வாயினால் வம்பு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடம், ராசியை கூட பார்க்க வேணாம், லக்னம் தான் மெயின். இப்போ லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்தில் பாவக்கிரகமான சனி இருந்து அந்த சனி பாவத்துவம் பெற்று இப்போ இயற்கை சுபரான புதனோ சுக்கிரனோ அல்லது குருவோட சேராமல் இருந்து, இல்லை வளர்வர சந்திரன் பார்வை பெற்று இப்படி இல்லாமல் இருந்து ராகுவோ அல்லது செவ்வாயோ சூரியனோ சம்பந்தம் பெற்றிருந்தால் இந்த வாக்குஸ்தானம் ஏதாவது சொன்னால் சண்டை ஆகி போயிடும். இல்லை இது வாயை திறக்க முடியாது. சில பேர்த்துக்கு பேச விட மாட்றாங்கடா சண்டை. இதுலேயும் மாமியா மருமகன் நான் எதுவுமே சொல்லலை, சொன்னேன் சண்டை பிடிக்கிறான், இப்படி வந்துடும். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நான் வாட்டில் சிவனேன்னு இருந்தேன், இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு இது என்னப்பா நியாயமானு கேட்டாங்க, நான் சொன்னேன் அடிச்சுக்கிட்டு ஏன் மேலே பழிய போடுறாங்க அப்படின்னு.